ஹாய் நண்பா. நண்பா, வெற்றி எடுத்த நண்பர்களுக்கெல்லாம் என்னோடய வாழ்த்துக்கள் நண்பா. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா dear lottery guessing போட்டுட்ருக்கோம், Kerala lottery guessing போட்டுருக்கோம் நண்பா. நம்ம தொடர்ந்து வெற்றி தான் கொடுத்துட்ருக்கோம். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா 4 ஷோவும் சூப்பரான வெற்றி கொடுத்தாச்சு நண்பா. இப்போ வர வீடியோவில் எல்லாத்துலேயுமே நம்ம நல்ல வெற்றி கொடுத்துட்டு தான் நண்பா இருக்கோம். இங்கே இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 29/3/2024க்கான கெஸ்ஸிங் கொடுத்துருக்கேன் நண்பா. இதுலேயும் சூப்பரான வெற்றி தான் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு 1 மணிக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சிங்கிள் போர்டு ஏபிஎஸ்சி பிசி ஏபிசி ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது நண்பா. அதேமாதிரி 29/3/2024க்கான 1 மணி டிஎல்ஆர் 6 மணி டிஎல்ஆர்டி நான் கொடுத்துருக்கேன். 1 மணிக்கும் எடுத்தாச்சு, 8 மணிக்கு எடுத்தாச்சு நண்பா. Kerala lottery guessing எடுத்தாச்சு. எல்லாத்துக்குமே சூப்பரான வெற்றி கொடுக்கலான்ட்டு கெஸ்ஸிங் வந்துருக்கு நண்பா. மெத்தட் பார்த்திங்கன்னா பழைய மெத்தட்லேயும் எடுத்துருக்கோம், பேட்டர்ன் வசதியாகவும் நம்ம எடுத்திருக்கோம். அதனால் நம்ம தொடர்ந்து வெற்றி தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்மள்ட்ட வாங்குற நண்பர்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி சூப்பரான ஒரு நல்ல ஒரு வெற்றி எடுத்துருக்காங்க. இன்றைக்கி கிட்டத்தட்ட ஒரு லட்சக்கணக்கில் நம்மளுக்கு வின்னிங் கொடுத்துருச்சு நண்பா. எல்லாம் single board guessing, ABSC BC guessing. இன்றைக்கி ஏபிசி கெஸ்ஸிங் வெற்றி கொடுத்தாச்சு நண்பா. சூப்பரான வெற்றி கொடுத்தாச்சு. நாளைக்கான கெஸ்ஸிங்னு பாருங்கள். 6 மணி டிஎல்ஆர்டிக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஆல் போர்டு 0 3 ஏபிஎஸ்சிபிசி பாருங்கள். 0 3 8 3 8 7 6 3 0 8 3 3 1. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். 3 0 2 8 2 6 8 2 8 9 2 4 8 9 5 9 1 5. போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். A board 3 8, B board 2 0, C board 9 5 நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா கொடுத்துக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு single board guessing வேணுங்கிற நண்பர்கள் சிங்கிள் போர்டு நம்மள்ட்ட வாங்கிக்கலாம். அதேமாதிரி ஏபிஎஸ்சி பிசி கெஸ்ஸிங் வேணுங்கிற நண்பர்கள் வாங்கிக்கலாம். நம்ம வாட்ஸ்அப் நம்பரை பார்த்தீங்கன்னா இந்த இருக்கு பாருங்க நண்பா. WhatsApp number single board guessing வேணுங்கிறவங்க, ஏபிஎஸ்சி பிசி கெஸ்ஸிங் வேணுங்கிறவங்க, ஏபிசி கெஸ்ஸிங் வேணுங்கிறவங்க 6380911052 நண்பா. இது நம்ம வாட்ஸ்அப் நம்பரு. உங்களுக்கு ஹாய்னு மெசேஜ் போட்டு உங்களுக்கு எந்த ஷோக்கு என்ன வேணும்னு சொல்லுங்கள், நம்ம அதுக்கான இது தருவோம். அது அந்த இது நீங்கள் ப்ளே பண்ணிங்கன்னா கம்பல்சரி உங்களுக்கு வெற்றி அடிச்ச நண்பா. இன்றைக்கி வெற்றி அடித்த மாரி நேற்று வெற்றி அடித்த மாதிரியே நம்ம தொடர்ந்து வெற்றி எடுக்கிறதுக்கு நம்ம கெஸ்ஸிங் கொடுத்துக்கிட்டு தான் நண்பா இருக்கிறோம். நம்மள்ட்ட வாங்கின நண்பர்களுக்கு தெரியும், நம்ம இன்றைக்கி இல்லைனாலும் நாளைக்கு வெற்றி கொடுத்துருவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தொடர்ந்து வெற்றி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அந்த மாதம் ஃபுல்லாகவே நல்ல வெற்றி கொடுத்துக்கிட்டு இருக்கோம் நண்பா. மந்த்லி பிளானில் ஜாயின் பண்ணுற நண்பர்கள் மந்த்லி பிளானில் ஜாயின் பண்ணிக்கங்க. 4 ஷோக்குமே உங்களுக்கு கெஸ்ஸிங் வந்துடும். சூப்பரான வெற்றி எடுக்கலாம் நண்பா. 6 மணிக்கான கெஸ்ஸிங் சூப்பரான கெஸ்ஸிங் எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கோங்க, இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. நம்ம சேனலில் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள் நண்பா. நம்ம நல்ல ஒரு வெற்றி எடுக்கிறதுக்கு என்னோடய வாழ்த்துக்கள் நண்பா.